ஹாய், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ. இது என்ன பொருள் தெரியுமா உள்ள இருக்குது? இந்த பாத்ரூமில் வந்து புதுசாக வந்து வீட்டில் வந்து ஒரு செல்ஃப் தான் வச்சுருக்காங்க, இன்னொரு செல்ஃப் இல்லை. திடீர்னு பிள்ளைங்க வந்தாலும் எட்டி அதை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு என்ன ஆன்லைனில் பார்த்து மீஷோவில் சோப் வைக்கிறது அப்புறம் ப்ரெஷ் எல்லாம் வைக்கிறதுக்குன்னு தனியாக ஒன்று ஆர்டர் போட்டேன். இதோட மொத்த ரேட்டு வந்து 162. பொருள் எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க பிரித்து பார்ப்போம் சரியா? இதெல்லாம் அடிக்கடி ஆன்லைனில் பார்ப்பேன், பார்த்துட்டு அழகாக இருக்கேன்னு தோணும். ஆனால் ஆர்டர் போட்டதில்ல. அதுக்கு இப்போ தான் டைம் வந்திருக்கு. ஏன்னா அதில் மாட்டுறது இங்கே வந்து ஆணி அடிக்கலை, இன்னும் ஒன்றும் ஆணி அடிக்கலாமே, புதுசாக அடிக்கணும், அதுக்கு ஆள் கூப்பிடணும். அது ஏதோ இந்த செவுத்துல ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டுற மாதிரி வரும்ல பொருள்லாம் மாட்டிக்கிறதுக்கு, அதுவும் இது கூட செட்டாக வந்துடும் அப்படின்னு போட்டிருந்துச்சி. அதனால ஆர்டர் போட்டாச்சு. இவருங்க எதுலேயுமே கொஞ்சம் பொறுமை பத்தாது, அதனால படக்கு படக்குன்னு கரெக்டு போட்டு கத்தி வச்சு நாலு கிளி கிழிச்சிட்டு வெட்டிட வேண்டிதான். வந்துட்டு நானாக ப்ளூ கலர் ஆர்டர் போட்டேன், இது ஒயிட் கலர் கொடுத்துருக்கேன். இவருங்க ஒயிட் கலர்னால் சட்டுன்னு அழுக்கா வேறு ஆயிரும். என்ன செய்ய, எடுக்கிறதுக்குள்ளே பிச்சிரும் போல இருக்கு. ஒரு மாதிரி நாறு அட்டைப்பட்டி எடுத்துருவேனா அல்லது அட்டைப்பட்டி பேசாமல் கட் பண்ணி எடுத்துருவோமா? காற்று ரொம்ப அடிக்குது, புயல் வேறு அறிவிச்சிருந்தாங்க, காற்று கண்டமேனிக்கு அடிக்குது. வெளியில் உட்காந்துருக்கேன். வீட்டுக்குள்ளேனா ஃபேன் வந்து கட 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 கடன்னு சவுண்டு விடுது, அதான் வெளில வந்து உட்காந்துருக்கேன். இவருங்க அட்டைப்பட்டி எப்படி வெட்டுறேன்னு அது எடுக்க முடியல வெளியில், அதான் அட்டைப்பட்டி வெட்டி எடுத்துருவோம். பொறுமை இல்லை. சிஸ்ஸட் இருந்தாலும் உட்காந்து பொறுமையாக வெட்டணும், நமக்கு அந்த அவசரத்துக்கு பத்தாது. பார்த்தீங்களா, இப்படி வெட்டி எடுக்கணும்னா படக்குன்னு வேலை முடிஞ்சிடும். எப்படி? ஆனால் நான் ப்ளூ கலர் ஆர்டர் போட்டேன், பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுவுமே ஓகே தான். இங்க பாருங்களேன், செவுத்துல ஒட்டுறதுக்கு பின்னாடி ஸ்டிக்கர் இங்கே இருக்குது. சும்மா கிழிக்கிற ஒன்றுமே இருந்த மாதிரி இல்லை, இருக்குது போல இருக்குது. ஆமாம் இருக்குது. இதை இப்போ மேலே வந்து இதாக இருக்கவங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பின்னாடி இருக்கு பாருங்க. இந்த இதில் ஒரு மாதிரி கவர் மாதிரி, அதை கிழிச்சிட்டு செவுத்துல ஒட்டணும். ஒட்டிட்டு மாட்டி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சரியா? இருங்க காட்டுறேன்.
பாருங்க, செட் பண்ணியாச்சு. எப்படி இருக்கு? ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு ஓரளவு. இங்க பாருங்க. ஆனால் ஒட்டுறதுக்கு எனக்கு சரியாக வரல. அது ஃபஸ்ட்டு பெண்ணை வச்சு ஏதாவது மார்க் பண்ணி விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு ஒட்டி இது வந்து கீழே வச்சிருக்கிறது வந்து பாப்பாவுக்கு எடுக்க ஈஸியாக இருக்கும்ட்டு சோப் வைக்கிறதுக்கு. மற்றதெல்லாம் சர்ப்பு ஷாம்பு இதெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. இது நல்லா யூஸ்ஃபுல்லானது தான், வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நல்லாயிருக்கு. மீஷோவில் தான் ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
எங்கேயாச்சும் வீடு மாறுறோம், ஆணி அடிக்கக்கூடாது. ஆணி அடித்தா வந்து சில ஹவுஸ் ஓனருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிற வீட்டுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான். அந்த ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துட்டாங்களா, அதை கிழிச்சு நம்ம ஒட்டினோன்னா அது ஸ்டாண்டு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டிக்கலாம். ஆனால் ரொம்ப வெயிட்டு தாங்குமான்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் அந்த எப்படி சொல்கிறது, ஷாம்புலாம் வெயிட்டு கம்மியாக தானே இருக்கும், பாத்ரூம் யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் கிச்சனில் நம்ம பாத்திரம் தேய்ச்சிட்டு சோப்பு வைக்கிறோம், அதுக்கும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொன்று, இந்த நெட்டு கொசு நெட்டு ஆர்டர் போடுவாங்கள்ல, அது போட்டிருக்கேன் கொசு வலை மாதிரி. அது எப்படி ஒர்த்தா என்னன்னு தெரியல, சரி பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.